தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, தேனு வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டோடைய பிரதர் மேரேஜ்க்காக ரெடி ஆகிருப்பாங்க. ஸோ சாரியில் அன்எக்ஸ்பெக்டடாக பவியே எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு அவங்க வந்து ஃபோட்டோ கேட்டிருப்பாங்க, அவங்க வீடியோ காலே கொடுத்துருப்பாங்க. கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம். அவங்க கேட்டது ஃபோட்டோ, ஆனால் கிடைச்சது லைவ் கால். டேரெக்டாகவே பார்த்துருவாங்க. பார்த்ததும் ஷாக் ஆகிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பிஃபோராக பார்த்தது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்துடும். இந்த ஃபேஸை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே, எப்படி என்ன ஏது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி I'm really sorry, நேற்று நான் ரொம்ப லேட்டாக தான் வந்தேன். அதனால தான் என்னால் ஸ்டோரி சொல்ல முடியல. பிஃபோராகவே நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தது எல்லாமே என்னோடய ஃபோனில் சம் இஷ்யூஸ் வந்து மொத்தமும் தும்சம் ஆகிடுச்சு, டிலேட் ஆகிடுச்சு. என்னால் வந்து ரெக்கார்ட் பண்ணி போட முடியல. நான் அதுதான் வந்துட்டு உங்களுக்கு போடலாம் அப்படின்னு நினச்சேன். நான் டோட்டலாக போனதுனால என்னால் டைம் கீப் பண்ண முடியல, அதனால தான் போட முடியல. I'm really sorry. So இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி அவங்க வந்து ரொம்ப புலம்பிகிட்டு இருப்பாங்க. யாருன்னா பவி புலம்பிகிட்டே இருப்பாங்க, என்ன ஆச்சு என்னாச்சு என்னாச்சுன்ட்டு. அவங்க 11 மணிக்கு மேலே கால் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, பண்ண மாட்டாங்க. 2 மணி ஆகிடும், 3 மணி ஆகிடும், பண்ண மாட்டாங்க. இவங்களும் அந்த கன்ஃபியூஷனில் இருந்ததுனால தேனுக்கு வந்து ஹனிக்கு வந்து கால் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு கால் வரும். யார் பண்ணுவா? ஆஃபீஸ் குயின் கால் பண்ணி, ஹே டைம் ஆக போது, நீ ரெடியாரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஓகே ஓகே ஏனோ தானோன்னு பதில் சொன்னதும், ஏய் என்னாச்சு, ஓகே தானே, ஃபங்க்ஷன் போகலாம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஆ போகலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. சரி ஓகே, ரெடி ஆகிட்டு எனக்கு கால் பண்ணு, நான் வந்துடுறேன். இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் போதுமா, அதுக்குள்ளே நீ ரெடி ஆகிடுவியா, நானும் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை இல்லை, நான் ரெடி ஆகிட்டு நான் உனக்கு கால் பண்ணுறேன், நீ அப்போ வீட்டில் இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு அவங்களும் கட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மனசு ஃபுல்லாகவே அதே திங்கிங் ஓடிக்கிட்டே இருக்கும், ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். சரின்ட்டு இவங்களும் ரெடி ஆகிட்டு, இவங்களும் கொஞ்சம் நல்லா டிப்டாப்பாக ஃபங்க்ஷன் போகிறாங்க இல்லையா, ஸோ நல்லா டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டு, பட் அவங்க ஃபேஸில் மட்டும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு சேட்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கன்ஃபியூஷனில் இருக்கிற ஒரு சேட்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களும் வந்துடுவாங்க. 2 பேர் சேர்ந்து பைக்கில் போவாங்க, சைலண்ட்டாக இருப்பாங்க. அப்போது ஆஃபீஸ் குயின் கேட்பாங்க, ஹே பவி என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லையே நார்மலாக சொல்லுவாங்க. ஏய் உண்மையை சொல்லு, என்னாச்சு, எனக்கு தெரியாத, எப்போவும் ஏதாவது சொல்லிகிட்டு இருப்ப பேசிகிட்டு இருப்ப, இப்போ சைலண்ட்டாக இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்பாங்க. ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே உன் விருப்பம் அப்படிம்பாங்க. என்ன என் விருப்பம்ன்ட்ட அப்படிம்பா. ஆமாம் உனக்கே சொல்ல விருப்பம்னா நீயே சொல்லுவல்ல, எவ்வளோ வாட்டி தான் நான் கேட்குறது, ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி கேட்கலாம், அதுக்கு மேலே கேட்டால் உன்னை கம்பல் பண்ணுற மாதிரி இல்லையா, ஸோ உனக்கே விருப்பம் இல்லாதப்போ நான் உன்னை கம்பல் பண்ணி கேட்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படி சொல்லுவாங்க. சரி அப்போ என்ன சொல்லு அப்படிம்பாங்க.
ஆக்சுவலி எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, மார்னிங் எனக்கு ஹனி கால் பண்ணா. எப்பவும் பண்ணுறது தானே. ஐயோ அவள் வீடியோ கால் பண்ணா அப்படின்னு. எது நிஜமாவா, வீடியோ கால் பண்ணலா, ஃபோட்டோ கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தியே அப்படிமா. ஆமாம், அவள் இன்னைக்கு ஃபங்க்ஷன் போகிறேன்னு சொல்லியிருந்தா, அதனால் சாரீ கட்டுறேன்னு சொல்லியிருந்தா, நான் ஃபோட்டோ கேட்டிருந்தேன். ஆனால் காலையில் அவள் ரெடியானதும் எனக்கு வீடியோ கால் பண்ணான், நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அது சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸில் அந்த ஸ்மைலிங் வரும். அப்போ இருந்துட்டு அவங்க மிரரில் வந்து அவங்க ஃபேஸ் பார்த்துட்டு இருக்கு. ஆஹா பவி ஃபேஸில் வெக்கம் அப்படியே வடியுது அப்படிம்பாங்க. நீ வேற வெக்கமாவது துக்கமாவது கம்முனு இரு அப்படிம்பாங்க. ஏன்டி என்னாச்சு அப்படின்னு கேட்டதும், நான் அவள் ஃபேஸை பார்த்தேன், அது உண்மைதான். ஆனால் எனக்கு இதுக்கு முன்னாடி அவள் ஃபேஸை பார்த்த மாதிரி ஞாபகமே இல்லை. ஆனால் அவள் என்னை பற்றி எல்லாத்தையும் சொல்கிறா. அப்போது அவள் என்னை பார்த்துருக்கணும் இல்லையா, அப்போனா அவளை நானும் பார்த்துருக்கணும்ல, ஆனால் எனக்கு ஞாபகமே வரலையே அப்படின்னு சொல்லுவாங்க. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா நீ அப்படிம்பாங்க. ஏ இல்லைப்பா, எனக்கு இது புரியவே மாட்டேங்குது, நான் அவளை பார்த்த மாதிரியே ஞாபகம் இல்லை, ஆனால் அவள் என்னை பார்த்துருக்கேன்னு சொல்கிறா, என்னை பற்றி ஓரளவுக்கு தெரியும்னு சொல்கிறா, இதை நான் எப்படி அக்செப்ட் பண்ணி எப்படி எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு உடனே அந்த வண்டியில் இருக்கும்போதே ஒரு மாதிரி ரியாக்ட் ஆகும். ஏ கூல் கூல், வண்டியில் போயிட்டுருக்கேன், நீ மாட்டு கோவத்தில் இந்த குதி குதிச்சுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே விழ வேண்டியதா அப்படி சொல்லுவாங்க. இல்லைப்பா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படி சொல்லுவாங்க. சி ஜஸ்ட்டு ரிலாக்ஸ், வெயிட் பண்ணு, அதுதான் இவ்வளோ தூரம் போயிட்டுருக்குல்ல, அவளே சொல்கிறேன்னு சொல்லியிருக்கால, ஸோ சொல்லாதவ வந்து உன்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டா, அவளுக்கான டைம் வராமல் இருக்கலாம். இப்போது எக்ஸாம்பிளுக்கு நானே கொஞ்சம் நேரமாக நீ அப்செட்டாக இருந்தேன், நான் உன்கிட்ட கேட்டேன் என்னாச்சு, நீ சொன்னியா? இல்லை இல்லை, அப்புறமா உனக்கா சொல்லணும்னு தோணும்போது தானே சொன்னேன். அதே மாதிரி தான் அவளுக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லுவா அப்படி சொல்லுவாங்க. ஏ நீ அடிக்கடி இதே மாதிரி பேசி என்னை கன்ஃபியூஷன் பண்ணி விட்டுற அப்படி சொல்லுவாங்க. கன்ஃபியூஷன் பண்ணி விட்றேன்னா இல்லை கிளியர் பண்ணுறேன்னா அப்படி கேட்பாங்க. கிளியர் தான் பண்ணுற, போதும் நீ இழுத்தது, கிளியர் ஆகிட்டியா இல்லையா? ஆனால் ஆகலை அப்படிம்பாங்க. நீ ஆகு ஆகாமல் இரு, பேசாமல் வா, நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், நல்லா சாப்பிட்றோம், ஓகேவா அப்படின்னு சொல்லுவாங்க. இவ ஒருத்தி சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஸ்மூத்தாக ஜாலியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசப்ஷனுக்கு போவாங்க. பெருசாக அங்கே வந்து பவிக்கு வந்து அவ்வளோவா அது தெரியாது. அதாவது ஆஃபீஸில் ஒரு பர்சன் மேரேஜ், அதனால ரிசப்ஷனுக்கு எல்லோரும் போயிருக்கனால இவங்களும் போயிருக்காங்க. ஜஸ்ட்டு ஒரு ஹாய் ஹலோ சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இவங்க கொஞ்ச நேரத்தில் அங்கே அந்த அட்மாஸ்பியரில் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஜாலியாக பேசிக்கிட்டு வருவாங்க. பேசிட்டு வந்ததும் அவங்களோட ரூமில் ட்ராப் பண்ணிவிட்டு, சரிப்பா நீ போய் நல்லா ரெஸ்ட் எடு, நான் வீட்டுக்கு போகிறேன், நாளைக்கு ஆஃபீஸில் பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க போயிடுவாங்க. இவங்களும் ஓகே பாய் சொல்லுவாங்க. பாய் சொல்லிட்டு திரும்பும்போது அப்போது ஆஃபீஸ் குயின் ஹே பவி அப்படிம்பாங்க. என்ன இங்கே பாரு, தேவையில்லாமல் எதையும் நினச்சி கன்ஃபியூஷன் ஆகிட்டு இருக்காத, பார்த்துக்கலாம், ஜஸ்ட் ரிலாக்ஸ் ஓகே, போயிட்டு நிம்மதியாக படுத்து தூங்கு, don't worry, உன்னோட ஹனி உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
Thanks அப்படின்னு சொல்லுவாங்க. ஹலோ, ஃப்ரெண்டுக்குள்ளே தேங்க்ஸில் இருக்கக்கூடாது மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்டுக்குள்ளே thanks எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ரூல்ஸும் இல்லை. அதே மாதிரி ஃப்ரெண்டுக்கு thanks சொன்னால் ஃப்ரெண்ட்ஷிப் போயிடுங்கிறதும் ஒரு அர்த்தமும் கிடையாது, அதெல்லாம் சொல்லலாம் அப்படிம்பாங்க. ஆமாம், எங்கே நீ சொன்னால் கேட்க போகிற, சரி சரி ஓகே நீ போய் தூங்கு, நான் கிளம்புறேன், அம்மா வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுவாங்க. ஆஸ் யூஷுவல் வந்துடுவாங்க, நைட் ஆகிடும். அவங்க வந்துட்டு அங்கே கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க. அங்கே ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் நிறைய ஃபங்க்ஷன் டான்ஸு அது இதில் இருக்கும் இல்லையா, இவங்க வந்து பெருசாக அட்டாச் ஆகணுனாலும் அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்க படுத்து தூங்கிடுவாங்க. ஹனியை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க பவி. ஹனியும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கால் பண்ணியிருக்க மாட்டாங்க. மார்னிங் எந்திரிச்சிட்டு ஆஃபீஸ்க்கு இவங்க கிளம்பி போயிடுவாங்க. மார்னிங்கும் நோ மெசேஜ் நோ கால், அங்கே இருந்தும் வராது இங்கே இருந்தும் போகாது. சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி போயிட்டு ஆஃபீஸ்லேயே அங்கே ஒர்க் ஹெவியாக இருக்கும். அந்த ஒர்க் டென்ஷனில் பவி பார்த்திங்கன்னா அந்த ஃபோனையே டோட்டலாக மறந்துடுவாங்க. ஸோ அந்த பிரேக்கில் லஞ்சில் எல்லா டைமும் அந்த ஃபோனை வந்து கன்சிடரே பண்ண மாட்டாங்க. அப்படியே அது ஒரு ஓரமாக கிடக்கும். பாவம் அனாதையாக என்ன பாவம் பண்ணுச்சோ தெரியல, பாவம். நம்மள மாதிரி இருந்தால் எப்பவும் கையில் இருக்கும் இல்லையா, எப்போ பார்த்தாலும் அதையே தான் பார்த்துட்டு இருக்க வேண்டியது, அப்படி என்னதான் இருக்கும். சரி ஓகே விடுங்க, அந்த கதை நமக்கு எதுக்கு. அதை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுருவாங்க. வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் அவங்களுக்கு வந்து டீ பிரேக் வரும், எல்லோரும் சேர்ந்து டீ குடிக்க போவாங்க. லஞ்சு வந்துடும், ஆஃபீஸ் குயின் கூட சேர்ந்து இவங்க லஞ்ச் சாப்பிடுவாங்க. அப்போ இருந்துட்டு அவங்க சொல்லுவாங்க, பவி நமக்கு லீவ் வருது இல்லையா, ஸோ சாட்டர்டே சண்டேல அண்டு நாளைக்கும் லீவு தானே நமக்கு, ஸோ ஈவினிங் மூவிக்கு போகலாமா அப்படின்னு கேட்பாங்க. போகலாம் தான், நாளைக்கு என்ன திடீர்னு மூவிக்கு, எப்போவுமே எங்கேயுமே போகாத மாதிரி இருக்குது, ஃபஸ்ட்டு மூவிக்கு போகலாமே, அண்டு நீ நான் அம்மா அப்பா எல்லோரும் 4 பேர் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பவியோட ஃபேமிலியில் பவி அவங்க அம்மா அப்பா அவ்வளோ, சாரி குயினோட ஃபேமிலியில் குயின் அண்ட் அவங்க அம்மா அப்பா அவ்வளோதான். சரி ஓகே நான் ரெடி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே அப்போ நீ எங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே டன் அப்படிம்பாங்க. பிரேக்ஃபாஸ்ட்கே வரியா அப்படின்னு கேட்பாங்க. ஏ தயவு செய்து பிரேக்ஃபாஸ்ட்க்கெல்லாம் கூப்பிடாத, என்னால் முடியவே முடியாது, ரொம்ப லஞ்சுக்கு நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிம்பாங்க. சரி ஓகே டன், நீ அப்போது எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு எனக்கு கால் பண்ணு, நானே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்களும் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு, நாளைக்கு ஏதோ கவர்மெண்ட் ஹாலிடே அதனால் அவங்களுக்கு லீவ், அதனால் இவங்க எந்திரிச்சு ஹனியோட தாட்டே அவங்களுக்கு இருக்காது டோட்டலாகவே. கிளம்பி போயிடுவாங்க குயினோட வீட்டுக்கு. அவங்க வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க அம்மா அப்பா செம்ம ஜாலி டைப், பயங்கரமாக பேசுவாங்க. அதுலேயும் அவங்க அப்பா நல்ல ஜோக் சொல்லுவாங்க. பவி விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பா, அப்படி ஒரு சிரி சிரிச்சிட்டு இருப்பா. நல்லா ரொம்ப ஹாப்பியாக அவங்க ஃபேமிலியோட நல்லா மிங்கிளும் ஆகிடுவா, ஜாலியாக இருப்பாள். லஞ்சை முடிச்சுட்டு ஈவினிங் அப்படியே மூவிக்கு போயிட்டு ஈவினிங் டின்னரும் அங்கேயே வெளில முடிச்சுட்டு வருவாங்க. நேராக வீட்டுக்கு போயிடுவாங்க அவங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறமா ஆஃபீஸ் குயின் வந்து இவங்களை வந்து ட்ராப் பண்ணுவாங்க ரூமில். ட்ராப் பண்ணிவிட்டு பாய் சொல்லிவிட்டு போகிறதுக்கு முன்னாடி குயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஹே இன்னைக்கு காலையிலேருந்து நீ ஹனி கூட பேசின மாதிரியே தெரியலையே, சாரி லஞ்சில் இருந்து அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை நான் நேற்றுலேருந்தே அவகிட்ட பேசல அப்படிம்பாங்க. ஏன்? கொஞ்சம் ஒர்க் டென்ஷன் அப்படி இப்படின்னு அப்படியே மறந்துட்டேன். அவள் கூட உனக்கு கால் பண்ணலையா? இல்லை பண்ணலை. முதல்ல அவளுக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மறக்காமல் அவளுக்கு பண்ணி பேசி, நேற்றுலேருந்து பேசுகிறேன்னு சொல்கிற, அவளும் பண்ணேன்னு சொல்கிற, ஃபஸ்ட்டு என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போயிட்டு ரூமில் ஃப்ரெஷ் ஆகிட்டு கால் பண்ணுவாங்க. ஹனிக்கு கால் பண்ணதும் ஃபஸ்ட் ரிங் ஆகும் எடுக்க மாட்டாங்க, செகண்ட் ரிங் ஆகும் எடுப்பாங்க. எடுத்ததும் ஹலோ சொல்லு பவி அப்படிம்பாங்க. ஹே என்னாச்சு, நீ ஓகே தானே, ஏன் நேற்றுலேருந்து ஃபோன் பண்ணலை அப்படின்னு கேட்பாங்க. ஓ நான் ஃபோன் பண்ணலை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் ஹனி இப்படி பேசிகிட்ருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் நேற்றுலேருந்து நான் ஃபோன் பண்ணலை, ஒரு ஞாபகம் கூட நான் வரலையா, ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன மைனூட் அளவு கூட நான் உனக்கு ஞாபகத்துக்கு வரலல்ல அப்படின்னு கேட்பாங்க. ஏ அப்படியெல்லாம் இல்லை, ஒர்க் டென்ஷனில் இருந்தேன் அப்படியே நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒர்க் டென்ஷனாக இருந்தியா, என் ஞாபகம் எங்கேயுமே வரல, ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் கூட உன்னால் போட முடியலையா அப்படின்னு கேட்பாங்க. ஹனி ப்ளீஸ் நான் சொல்கிறது கேளு, நான் ஒர்க் டென்ஷனில் இருந்ததுனால நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ என்னை விட உனக்கு ஒர்க் முக்கியம் தான், நான் அதை ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் எந்த இடத்துலையுமே என்னோடய ஞாபகமே வராத அளவுக்கு உனக்கு ஒர்க் இருக்குல்ல, இப்போ மட்டும் எதுக்கு கால் பண்ண அப்படின்னு கேட்பாங்க. இல்லை ஹனி நேற்றுலேருந்து நான் உன்கிட்ட பேசல, அதனால தான் கால் பண்ணேன் பேசலாம் அப்படின்ட்டு. சரி என்ன சொல்லு அப்படிம்பாங்க. ஏய் நீ இப்படி பேசினா நான் என்னென்னு பேசுறது அப்படின்னு கேட்பாங்க. சரி பேசாத, ஃபோனை வச்சுட்டு போ அப்படிம்பாங்க. ஹனி ப்ளீஸ் இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு எந்த பிரச்சனை இல்லையே, நான் ஓகே தான் அப்படிம்பாங்க. இல்லை நீ சரியில்லை, ஏன் இப்போ தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் நானாக தான் உன்கிட்ட வாலண்டியராக வந்து பேசினேன், நானாக தான் உன்கிட்ட இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்கேன், நானாக கால் பண்ணாதான் நீ கால் பண்ணுற, நானாக மெசேஜ் பண்ணாதான் நீயா பண்ணுற, நீயா எனக்கு மெசேஜ் பண்ணல கால் பண்ணல, எனக்கு ஒரு ஸ்டேஜில் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறேன், நான் உன்னை தொல்லை பண்ணுறேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இங்கே பாரு நீ தேவையில்லாமல் ஏதோ பேசிகிட்டு இருக்க, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அது உண்மையாக இருந்திருந்தால் நீ எனக்கு கால் பண்ணியிருப்ப அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஏன் அது உண்மைதாண்டி, ஏன்டி நான் சொன்னால் நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, நம்பேண்டி, இப்படி இருக்காதடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா சரி, அவ்வளோ பிஸின்னு சொல்கிறீங்களே மேடம், என்ன பண்ணீங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. என்ன பண்ண, நேற்று ஆஃபீஸ் போனேன், இன்னைக்கு லீவு, மூவிக்கு போனேன் அப்படிம்பாங்க. மூவிக்கு போனியா? மூவிக்கு போனேன், ஆனால் என் கூட பேசணும்னு உனக்கு தோணல அப்படின்னு கேட்பாங்க. ஆத்தாடி செத்தண்டா சிவனாண்டி, வாயிலே வச்சுக்கிட்டு இருந்திருக்கேன் நான்.
எனக்கு என் வாய் தான் மிகப்பெரிய வில்லன், மாட்டிக்கிட்டேன். சரி ஓகே, இல்லை ஹனி ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டா அவங்க ஃபேமிலியோட அவங்க வீட்டுக்கு டின்னர் போயிட்டு நான் அப்படியே போனேன். அவங்க வீட்டுக்கு டின்னர் போனேன். நான் உன்னை எங்கேயாவது போவேணான்னு சொல்லியிருக்கேனா? இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட என்ஜாய் பண்ண வேணான்னு சொல்லியிருக்கேனா? இல்லை. அண்டு நீ எங்கேயாவது போகணும் அப்படின்னா என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும்னு நான் சொல்லியிருக்கேனா? இல்லை. உனக்கு எல்லா ஃப்ரீடம் கொடுத்துருக்கேனா? கொடுத்துருக்க. ஜஸ்ட்டு என்கிட்ட ஒரு இன்டிமேஷன் மாதிரி தானே கொடுக்குற. ஆமாம், அதையாவது சொல்லியிருக்கலாம்ல. நான் இங்கே பைத்தியக்கார மாதிரி வெயிட் பண்ணாமல் இருந்திருப்பேன்ல. ஐயோ இவ என்ன எப்படியெல்லாம் பேசுறா, நான் என்ன சொல்ல போகிறது தெரியலையே. இல்லைம்மா சாரிம்மா மன்னிச்சிடுமா அப்படிம்பாங்க. நீ பண்ணது தப்பா இல்லையா? தப்பு தான், தப்பு தான், தப்பு தான். என்ன பண்ணணுங்கிற எனக்கு தெரியாது, என்ன பண்ணணும் இல்லை, நாளைக்கு நான் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படிம்பாங்க. ஏ இவ்வளோ பெரிய தண்டனைலாம் கொடுக்காதடி, நான் ஏதோ ஒரு டென்ஷன் அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன டென்ஷன் உனக்கு சொல்லு அப்படிம்பாங்க. அந்த டென்ஷனுக்கு காரணம் நீ தான் அப்படிம்பாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு உடனே அவங்க கத்த ஆரம்பிச்சதும், என்ன பண்ணலை, நேற்று நீ வீடியோ கால் பண்ண, இப்போ வரைக்கும் நான் உன்னை நான் பார்த்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் உன்னை பார்க்குறேன். உன் ஃபேஸை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயுமே பார்த்ததில்ல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் நீ என்னை பார்த்துருக்கேன்னு சொல்கிற, என்னை பற்றி எல்லாரும் தெரியும் சொல்கிறது எப்படி அப்படிங்கிறது என் மைண்டில் அது குடஞ்சிக்கிட்டு இருக்குது. என்னால் அதுலேருந்து வெளில வரவே முடியல. ஸோ அந்த டென்ஷனில் இருந்ததுனால நான் உனக்கு கால் பண்ண மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டென்ஷனை நீ மூழ்குனால என்னையே மறந்துட்ட அப்படி தானே அப்படிம்பாங்க. இவ எப்படி போட்டாலும் கேட்டை போடுறாளே, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏய் சொன்னால் புரிஞ்சுக்கோ ஏன்டி, ப்ளீஸ் டி, நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்டி, ஒரே ஒரு வாட்டி எக்ஸ்கியூஸ் கொடுறி ப்ளீஸ் டி, என்னால் முடியலடி அப்படிம்பாங்க. சரி போனால் போ, பொழைச்சி போ, இந்த ஒரு டைம் ஒன்றா விட்டு வைக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்பா பெரிய மனுஷடியே உனக்கு அப்படிம்பாங்க. உண்மையாலுமே எனக்கு பெரிய மனசு தான், அதனால தான் நான் உன்னை இவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுட்டேன் அப்படிம்பாங்க. ஆமாம் தாயே உனக்கு பெரிய மனசு, அதனால தான் என்னை விட்டுட்டேன், எனக்கு புரியுது, தப்பு தான், நான் இனிமேல் தூக்க கலக்கத்தில் கூட நான் இந்த விஷயத்தெல்லாம் மறக்க மாட்டேன், உனக்கு ஃபோன் பண்ணுறது மெசேஜ் பண்ணுறது நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். அப்போது நான் உனக்கு தொல்லையாக இருக்கேன், அதனால தான் நீ இப்படியெல்லாம் சொல்கிற அப்படி தானே? ஐயோ மறுபடியும் ஃபஸ்ட்டு இருந்தா வேணாண்டி ப்ளீஸ் டி, என்னால் முடியலடி, தயவு செஞ்சு விட்டுருடி அப்படிம்பாங்க பவி. சரி ஓகே விடு, நான் இதுக்கு மேலே எதுவும் பேசலை அப்படிம்பாங்க. ஏ பேசாமலாம் இருக்காத, சண்டையை மட்டும் வேணாம், நார்மலாக பேசு அப்படின்னாங்க. உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு நிறைய இருக்குது, நார்மலாக பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிம்பாங்க. சண்டைனா மட்டும் வரைஞ்சி கட்டிட்டு வா, நார்மலாக பேசினா மட்டும் பேசிடாத, சரி போ சாப்பிட்டியா தூங்கு போ அப்படிம்பாங்க. முடியாது பேசு அப்படிம்பாங்க. ஆத்தாடி, ஏய் பேசுனா முடியாதுங்கிற, சரி இப்போ தூங்குடின்னா பேசுங்கிற, என்ன தாண்டி இப்போ பண்ண சொல்கிற, நான் என்ன தான் பண்ணட்டும் இப்போ அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு, நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
இல்லை, இது சரிப்பட்டு வராது, இது சரிப்பட்டு வராது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே, ஏ என்னால் முடியலடி, இதுக்கு மேலே என் காலை கட்டடி, நான் உன் காலில் வேணாலும் விழ, ப்ளீஸ் டி, நான் தான் சொல்கிறேன்ல, விடேண்டி, நார்மல் மூடுக்கு வாயேண்டி, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க. சரி ஓகே, நான் ரிலாக்ஸ் ஆகிட்டேன், நீ ரிலாக்ஸ் ஆகிடு, என்ன மூவிக்கு போனீங்க அப்படின்னு கேட்பாங்க. வாடி பவி, நீ மிகவும் திறமைசாலி, ஒரு வழியாக இவ்வளோ சமாதானம் பண்ணிட்ட, you are great. நானா ஏதோ மூவிக்கு போனேனே, ஐயோ மூவி பேர் மறந்துட்டேனே, ஏதோ மூவிக்கு போனேன்டி தெரியல அப்படிம்பாங்க. மூவிக்கு போனால் அதுவே தெரியலையா, அங்கே போனோம், நாங்கள்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம், ஆனால் வந்துட்டு நாங்கள் ஒரு இங்கிலீஷ் மூவிக்கு போனோம்டி அப்படிம்பாங்க. அதே இங்கிலீஷ் மூவிக்கு போனேன் அப்படின்னு கேட்பாங்க. ஐயோ இதுக்கு ஏதாவது கேட்பாலோ, இல்லடி ஹாலிவுட் மூவி ஹரர் மூவி மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி போனோம், ஏலியன் ஒரு மூவி வந்துச்சுல அந்த மூவி தான் அப்படிம்பாங்க. ஏலியன் மூவியா, நான் கேள்விப்பட்டதே இல்லையே, இது இங்கிலீஷ் மூவிடி ஹாலிவுட் மூவிடி, நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்குது, ஃபஸ்ட் ஹாஃப் போர் அடிக்கும், செகண்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே. சீரியஸாகவே செகண்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் ஹாஃப் தூங்கிடுவேன், போர் செம போர், செகண்ட் ஹாஃப் சூப்பராக த்ரில்லிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஹோ சரி ஓகே, அது மொத்தம் நீ என்ஜாய் பண்ணலை? ஐயோ சூப்பராக என்ஜாய் பண்ணேன், அதுவும் நம்மளோட குயினோட அப்பா அம்மா சான்ஸே இல்லை, அவங்க அப்பா பயங்கரமாக காமெடி சொல்கிறாரு தெரியுமா, என்னை சிரிக்க வச்சுக்கிட்டே இருந்தார், நான் அவர்கிட்ட சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு இப்போவுமே அது ஸ்டொமக்கெல்லாம் பெயினாக இருக்குது, வயிறெல்லாம் வலியாக இருக்குது, அந்த அளவுக்கு என்னை சிரிக்க வச்சுட்டாரு. செம்ம காமெடி பண்ணார். அவங்க கூட இருந்தால் டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் வீக்லி ஒன்ஸ் ஆர் 2 டைம்ஸ் அது வீட்டுக்கு வா அப்படின்னு குயின் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே ஓகே என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நீ எப்போ என் கூட வந்து ஜாயின் பண்ணிக்க போகிற அப்படின்னு கேட்பாங்க. எங்கே வந்து ஜாயின் பண்ணும்? இல்லை நீயும் வந்தன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மூவிக்கு போகலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. நான் எங்கேயோ இருக்கேன், நீ எங்கேயோ இருக்க, அதெல்லாம் முடியாது சொல்லு. ஏய் பொய் சொல்லாத, நீ சென்னையில் தானே இருக்க அப்படின்னு. ஆ அப்படியெல்லாம் இல்லையே, நீ ஏன் என்கிட்ட சொல்லியிருக்க, எனக்கு தெரியும், ஞாபகம் இருக்குது, அந்த அளவுக்கு ஒன்று நான் மறதி கிடையாதுடி அப்படிம்பாங்க. பரவாயில்ல ஓரளவுக்கு ஞாபகம் வச்சுருக்கேன் அப்படிம்பாங்க. இருக்கும்ல, எப்படி மாட்டிக்கிட்டியா, சரி சொல்லு எப்போ வந்து மீட் பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏண்டி ஃபோட்டோ கேட்டேன், வீடியோ காலே பண்ணேன், பார்க்கணுன்னு சொன்னால் இப்படியெல்லாம் சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ தானே பார்த்துருக்கோம், ஸோ கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கான டைம் வரட்டும்பாங்க. அத்தாடி டைமா, தயவு செய்து என் வாழ்க்கையில் எதை வேணாலும் கேட்பேன், இந்த டைம் வரட்டுங்கிற வேர்டை மட்டும் எவனாவது யூஸ் பண்ணான்னா அப்படியே கொலை வெறி வருது. தயவுசெய்து நீ எப்போ வரியோ அப்போ வாடி, இந்த டைம் வரட்டுன்னு மட்டும் சொல்லிடாத ப்ளீஸ். தயவுசெய்து இந்த வேர்டே நீ மறந்துடு, என்னோடய டிக்ஷனரிலையும் நான் வைக்க மாட்டேன், உன் டிக்ஷனரிலையும் அதை வச்சுக்காத, இல்லைன்னா என்கிட்ட யூஸ் பண்ணும்போது மட்டும் அந்த டிக்ஷனரி நீ யூஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க ஹனி வந்து சிரிச்சிடுவாங்க. ஸோ இவங்க நார்மல் ஆகிடுவாங்க. இவங்க நார்மலாக அவங்களுடைய கம்யூனிகேஷன் ஜாலியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க.
ஸோ பேசிக்கிட்டே முடிச்சுட்டு அவங்க குட் நைட் சொல்லிடுவாங்க. நானும் குட் நைட் சொல்லிடுறேன். மீதி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் குட் நைட்.